வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள, அத்தியாயம் 2. மகாதேவனின் குடும்பம். அவர் வருவாய்க்கு பெருசுத்தான். 2க்கு மேல் இப்போது வேண்டாம், 3க்கு பின் எப்போதுமே வேண்டாம் என்ற கோஷங்கள் எல்லாம் காதிலும் மனசிலும் விழாத காலம். அதனால் தெரியாத்தனமாய் குடும்பத்தை பெருக்கிக் கொண்டு விட்டார். முதலில் லலிதா, இரண்டாவது சுவாமிநாதன், அடுத்து அகிலா பிறந்ததும் சரி இதோடு போதும் என்று இருந்தவரின் போதாத காலம். 7 வருஷ இடைவெளிக்கு பின்னர் பவானி, அடுத்து ராமநாதன். குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் போது தெரியாத கஷ்டம் அவர்களை வளர்க்கும் போது அல்லவா புரிகிறது. மகாதேவன் ரொம்ப நல்லவர், மானி, நேர்மையானவர். மொத்தத்தில் குழந்தைகளை உருவாக்கும் வாத்தியாரின் வேலைக்கு ஏற்ற குணவான். கர்மமே கண்ணாய் தன் வேலையை சிரத்தையுடன் செய்பவர். குடும்பத்தில் செலவு அதிகமாகி வரவு போதாமல் கையை கடிக்கும் போது அசட்டுத்தனத்தால் குடும்பத்தை திட்டமிடாமல் போய்விட்டோமே என்று மனசில் நினைத்தாலும் நினைப்பாரே தவிர போயும் போயும் வருமானமில்லாத வாத்தியார் உத்தியோகத்தை தேடி பிடித்து கொண்டேனே என்று அது நாள் வரை வருந்தினது இல்லை. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று தன் தொழிலில் அவருக்கு அளவு கடந்த பக்தியும் சிரத்தையும் உண்டு. பள்ளியில் வைத்து கொள்ள அனுமதித்திருந்த 3 டியூஷன்களையும் சேர்த்து வீட்டுக்கு எடுத்து வந்து கொண்டிருந்த 500 ரூபாய் சொச்சத்தில் குடும்பத்தை ஓரளவுக்கு நிம்மதியுடன் நடத்தி வந்தவருக்கு மூத்த மகளின் கல்யாணத்துக்கு பிறகே 7.5 நாட்டு சனி பிடித்தது. மகாதேவன் சாரதா தம்பதியினரின் குழந்தைகளில் மூத்தது இரண்டுமே அழகோடு சேர்த்தி, பாக்கி மூன்றும் பார்வைக்கு சாதாரணம், ரொம்ப சாதாரணம். சாரதா பிரமாத அழகியாக இல்லாவிட்டாலும் சிவந்த நிறத்துடன் ஒடிசலாக இருப்பாள். லலிதாவும் சுவாமியும் அம்மாவின் நிறத்தையும் அப்பாவின் பெரிய கண்கள், தீர்க்கமான மூக்கு இவற்றையும் கொண்டு பிறந்திருந்தார்கள். பவானி, அகிலா, ராமு மூவருக்கும் அம்மாவின் நிறமும் இல்லை, சொல்லும்படியான முக லட்சணமும் இல்லை. லலிதாவுக்குத்தான் கண்ணுக்கு நன்றாய் இருக்கிறோம் என்பது புரிந்ததால் தன்னை சிங்காரித்துக் கொள்வதிலேயே மிகுந்த அக்கறை காட்டினாள். புத்தி கண்ணாடிக்கு முன் நின்று அழகு பார்க்க தூண்டியதே தவிர 4ஆம் படிவத்தை அவள் தாண்ட உதவவில்லை. 2 தரம் அதையே முற்றுகையிட்டவள் நான் இனிமே ஸ்கூலுக்கு போகலேப்பா என்று நின்று விட்டாள். படிப்பு சொல்லித்தரும் உபாத்தியாருக்கு தன் பெண் SSLCயை கூட தாண்டாததில் ரொம்ப வருத்தம். சில வருஷங்கள் லலிதா வீட்டில் உட்கார்ந்து குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி முடித்த சமயத்தில் கல்யாண நேரம் அவளை தேடி வந்தது. மகாதேவனின் ஒன்று விட்ட தமக்கையின் மகன் மணி லலிதாவை பண்ணி கொள்ள ஆசையாக இருக்கிறது என்று சொல்லவே அவளாகவே வழிய மகாதேவனுக்கு லெட்டர் போட்டு தங்கள் ஊருக்கு வரவழைத்து கல்யாண பேச்சை எடுத்தாள். என் பிள்ளைக்கு பெரிய இடத்தில் இருந்தெல்லாம் பெண் கொடுக்க தயாராக இருக்கா. ஆனால் அவன் என்னவோ உன் பெண்ணை பண்ணிக்கிறேன் என்கிறான். உன் பெண்ணுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். என்ன சொல்கிறாய் தேவு என்றாள் தமக்கை. மகாதேவன் என்ன சொல்லுவார்? இருக்கும் இருப்பில் பெண்ணின் கல்யாணத்தை பற்றி யோசிக்கும் நிலையில் அவர் இருந்தார். வருகிற வருவாய் கைக்கும் வாய்க்கும் சரியாய் போயிற்று ஒழிய பெண் கல்யாணத்துக்கு என்ன 2 காசு அவர் சேர்த்து கூட வைக்கவில்லையே. இன்னும் 4 வருஷம் போகட்டும், சுவாமி தலையெடுத்த பிறகே பெண்ணின் கல்யாணத்தை பற்றின பேச்சு என்று தானே இருந்தார். அவளையும் குழந்தையையும் கேட்டு விட்டு வந்து சொல்கிறேன் என்று பதில் கூறிவிட்டு வீட்டுக்கு வந்தார். மணி நல்ல பையன். இப்பொழுதே 800 என்னமோ சம்பளமாம். சின்ன வயசு, வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவன். எல்லாம் சரிதான். ஆனால் பணத்துக்கு எங்கே போவது? நானாக வந்து வழியை கேட்கிறேன் என்பதற்காக சீர் செனத்திகளில் குறை வைக்காதே தேவு. 4 பேர் மெச்சும்படியான சீரோடு என் மாட்டு பெண் வரணும். இப்போவே சொல்லிட்டேன். ஆமாம் என்று கராராய் அக்கா பேசினதை நினைத்தால் மகாதேவனுக்கு பயமாகவே இருந்தது. 2 நாட்களுக்கு கணவனும் மனைவியுமாய் யோசித்தார்கள். அதிர்ஷ்டம் வழியே வரும்போது எட்டி உதைக்கக்கூடாது என்று சாரதாவுக்கு தீர்மானமாய் தோன்றியதாலும் மகள் லலிதா கண்களில் ஆயிரம் ஆயிரம் கனவுகளுடன் ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டிருப்பதை உணர்ந்து விட்டதாலும் மேற்கொண்டு பேசி வர சொல்லி கணவனை கிளப்பினாள் அவள். மகாதேவன் பேச்சுக்களை முடித்து கொண்டு திரும்பி வந்தார். எனக்கு இந்த கல்யாணம் நடக்கும்னு தோணலை சாரதா. 20 பவுனுக்கு நகை போடணுமாம், வைர மூக்குத்தியாம், கையில் 2000ஆம், வெள்ளி பாத்திரம், எவர் சில்வர் என்று அவ பெரிய லிஸ்டே கொடுத்திருக்கா. நமக்கு இவ்வளவு அகல கால் வைக்க தோதுப்படாது என்றார் ஆற்றாமையுடன். சாரதா மலைத்து போனாள். லிஸ்ட்டு படி பார்த்தால் 20,000 தாண்டும் போலிருக்கிறதே. ஏ அப்பா, அத்தனை பணத்தை எப்படி சமாளிக்க முடியும்? தவிர இருக்கும் 4 காசையும் மூத்த பெண்ணுக்கே செலவழித்து விட்டால் அடுத்த அகிலாவுக்கு பவானிக்கு யார் காலில் போய் விழ முடியும்? ஊஹும், இந்த இடம் நமக்கு சரிப்படாததுதான். கல்யாண பேச்சு முறிந்து விட்டது என்று தெரிந்ததும் 2 நாட்களுக்கு முகத்தை தூக்கி வைத்து கொண்டு அழுது தீர்த்தாள் லலிதா. 5ஆம் படிவம் படித்து கொண்டிருந்த அகிலா தான் பெற்றோரை குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு கொண்டு வந்தாள் என்று சொல்ல வேண்டும். விவரம் தெரிந்த நாளிலிருந்தே நிதானம், சமயோஜிதம், அடக்கம், அதிக ஆசை இல்லாமை என்றே அகிலா இருந்ததால் அவள் பேச்சுக்கு வீட்டில் என்றும் தனி மதிப்பு உண்டு. மாலையில் கிணற்றடியில் அப்பா சந்தியாவந்தனம் செய்தபோது அருகில் சென்று உட்கார்ந்து கொண்டு அவர் முடிக்கும் வரை வாளாவிருந்தாள் அகிலா. பின் மெல்ல பேசினாள். 2 நாளே அக்கா சாப்பிடவே இல்லைப்பா. பாவம் மணி அத்தான் மேலே ரொம்ப ஆசை வச்சிருக்காப்பா. அவள் தலையெழுத்து என்பது போல நிமிர்ந்து பார்த்தார் மகாதேவன். அத்தை கிட்டே இன்னொரு தடவை போய் பேசினா புரிஞ்சுப்பாளோன்னு எனக்கு தோணுறது. அக்காவுக்கு நிறைய செலவழிச்சால் எனக்கும் பவானிக்கும் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் அம்மா கிட்டே பேச சொல்லின்றதை கேட்டேன். எனக்கு இப்போ என்ன அவசரம்ப்பா? SSLC முடிச்சுட்டு ஷார்ட் அண்ட் டைப்பிங் கற்றுண்டு வேலைக்கு கொஞ்ச நாளாவது போய் சம்பாதிச்சு உங்களுக்கு உதவணும்னு எனக்கு ஆசையாக இருக்கப்பா. அண்ணாவுக்கு பிகாம் முடிய இன்னும் 2 வருஷங்கள் தானே, அப்புறம் அவன் சம்பாத்தியம் வேற சேர்ந்துடும். அதனாலே இப்போ அக்கா கல்யாணத்தை நல்ல தினசிலே முடிச்சிடலாம்ப்பா, ப்ளீஸ். விவேகத்தோடு 15 வயசில் பேசும் அகிலாவை பார்த்தார் மகாதேவன். அவருக்கு பெருமையாக இருந்தது. மீண்டும் மனைவியுடன் அகிலாவை வைத்துக்கொண்டே பேசியதன் பலனாய் மறுபடியும் அக்காவின் ஊருக்கு போய் பேசிவிட்டு வந்தார். வைர மூக்குத்தியையும் கையில் 2000த்தையும் பையன் தீர்மானமான முடிவுக்காக முணுமுணுத்து கொண்டே விட்டுவிட்டாள் அக்கா. பள்ளியில் கடனுக்கு அப்ளிகேஷன் போட்டார் மகாதேவன். பள்ளி நிர்வாகிகள் நல்லவர்கள். குறித்த காலத்துக்குள் கேட்ட தொகையை கொடுத்து விட்டார்கள். வேதா மாமி தெய்வம் போல பாக்கி பணத்தை கொடுத்ததும் அல்லாமல் கல்யாணத்தை தன் வீட்டிலே நடத்தவும் ஏற்பாடு பண்ணினாள். 5 பவுனில் திருமாங்கல்யம் கூடி, 6 பவுனில் 2 ஜதை வளையல்கள், மாப்பிள்ளைக்கு தங்க மோதிரம் பண்ணி துணிமணி வத்திரம் வகையரா எடுப்பதற்குள் மகாதேவனின் விழிகள் பிதுங்கி போயின. சொச்ச கணக்கு நகைக்காக நாள் கிழமைகளில் போட்டு கொண்டது போக தன் ஒரே பெரிய சொத்தாய் உள்ளே வைத்திருந்த 8 பவுன் இரட்டை வட சங்கிலியை மகளுக்கு போட்டு கல்யாணத்தை இட்டு நிரப்பினாள் சாரதா. தன்னால் இயன்றவரை எவ்வளவோ சிறப்பாக மகாதேவன் திருமணத்தை நடத்தியும் கூட அவர் அக்காவுக்கு அதிருப்தியே அதிகமாக இருந்தது. வக்கீல் வீட்டில் பெண்ணுக்கே வைரத்தோடு மூக்குத்தியுடன் சம்பந்தம் பேச வச்சா ராமையர் பெண்ணை பண்ணி கொண்டால் ஸ்கூட்டர் வாங்கி தரேனா, இப்போ ஒன்றுமில்லை என்று கல்யாணத்தின் போது பல தடவை அவள் பெருமூச்சு விட்டதை பலர் கேட்கவே செய்தார்கள். யார் போய் நின்று அவளிடம் பேச இயலும்? பார்க்க போனால் மகாதேவன் குடும்பத்தின் நிலைமையை விட அவர்களுடையது ரொம்ப உயர்ந்த இடம் இல்லை. மணியின் தந்தை மருந்து கடை ஒன்றில் கணக்கு எழுதி சம்பாதித்தவர்தாம். மணி ஒரே பையன். படித்து நல்ல வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பளம் வாங்குவதுதான் அவர்கள் குடும்பத்தின் ப்ளஸ் பாயிண்ட். கல்யாணம் முடிந்த 2ஆம் மாதமே எவ்வளவு தூரம்தான் அகலக்கால் வைத்து விட்டோம் என்று புரிந்து கொண்டார் மகாதேவன். பள்ளியில் கடனாக பெற்ற தொகையில் இன்ஸ்டால்மெண்ட்டை பிடித்து கொண்டு பாக்கி கொடுத்ததில் வேதா மாமியின் கடனை தீர்ப்ப வேண்டும், குடும்பத்தை ஒப்பாற்ற வேண்டும் என்ற நிலை எழுந்தபோது மகாதேவன் தவித்து போனார். அரை வயிறு சாப்பிட்டாலும் சரி, வேதா மாமியின் கடனை தீர்ப்பது மட்டும் நிற்கக்கூடாது என்ற வைராக்கியம் எழ மாதம் 50 ரூபாயை வாடகையுடன் சேர்த்து 100ஆக கொடுக்க தொடங்கினார். 6 மாதம் தாண்டுவதற்குள் கடன் சுமையின் பளுவால் அவர் குன்றி போனார். காலையில் முக்கால், சாயங்காலம் முக்கால் லிட்டர் என்று வாங்கி வந்த பாலை ஒரு நாளைக்கு மொத்தம் 1 லிட்டராக குறைத்தார். தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யும் டிஃபன் குறைக்கப்பட்டன. கிணற்றடி ஜலத்தை வீணாக்காமல் அகிலா போட்டு வந்த காய்கறி தோட்டத்து கீரை, கொத்தவரை, வெண்டை இவற்றையே சமைத்து சமைத்து கொண்டு கூடுமான வரையில் காய்கறி வாங்குவதை தவிர்க்க சாரதாவும் உதவினாள். பண்டிகைகளை ஆடம்பரமாக கொண்டாடுவதை குறைத்தார்கள். தீபாவளிக்கு யாருக்கும் புதுசு கிடையாது, புது மாப்பிள்ளை பெண்ணை தவிர. இன்னொரு சல்லி காசு கடன் படக்கூடாது என்ற வெறி மகாதேவன் சாரதாவுக்குள் உண்டானதாலேயே இந்த மட்டுமாவது குடும்பத்தை நடத்த முடிந்தது. அகிலா SSLCயை முடித்தாள். லீவில் ஷார்ட் ஹேண்ட் டைப்பிங் படித்துவிட்டு எங்கேயாவது வேலைக்கு சேர்ந்து 100 ரூபாயாவது கொண்டு வந்து பெற்றோர்களின் கையில் கொடுக்க வேண்டும் என்று அவள் ஆசைப்பட்டது நடக்கவில்லை. சாரதாவினுள் ஒளிந்து கொண்டு அவ்வப்போது கண்ணாமூச்சி காட்டி விளையாடிய ஆஸ்துமா அப்போது விஸ்வரூபம் எடுத்ததோடு அன்றி துணைக்கு இன்னொரு வியாதியையும் சேர்த்து கொண்டது. ஒரு மாசமாய் அடக்கமாட்டாத இருமல் சேர்ந்தாற்போல சில நாட்களாய் ரத்தம் கோழையுடன் கலந்து வந்தபோது டாக்டரிடம் கூட்டி போனார் மகாதேவன். சாரதாவின் ரத்தம் சோதிக்கப்பட்டது. கையில் அம்பை குத்துவது போல குத்தி மான்ட்ரோ டெஸ்ட் செய்தார். அவளுக்கு டிபி வந்திருப்பது உள்ளங்கை நெல்லிக்கனியானது. இப்போதெல்லாம் டிபிக்கு பயப்பட தேவையே இல்லை. 30 ஸ்ட்ரெப்டோமைசின் ஊசிகளில் 10 நாட்களுக்கு தினமும், பின் ஒன்று விட்டு 10 ஊசிகளும், கடைசியில் வாரத்துக்கு 2 வீதம் 10மாய் மொத்தம் 30 ஊசிகளில் குணம் தெரியும். கூடவே ஜலோனெக்ஸ் மாத்திரை தினம் 1, விட்டமின் மாத்திரை 1, சத்தான சாப்பாடு, அவ்வளவுதான். 3 மாசத்தில் நல்ல குணம் தெரியும், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி டாக்டர் அனுப்பினார். ஸ்ட்ரெப்டோமைசின் ஊசி அப்படி ஒன்றும் விலை உயர்ந்ததல்ல, 90 காசுதான். இதையும் பள்ளியில் ரீஎம்பர்ஸ்மெண்ட்டில் வாங்கிவிடலாம் என்றாலும் மகாதேவனின் அன்றைய வருமானத்துக்கு சாரதாவின் வியாதியும் அதன் ட்ரீட்மெண்ட்டும் அவரை பொறுத்தவரை ராஜ வைத்தியமாகத்தான் இருந்தது. என்றைக்கு சாரதாவின் வியாதி கண்டுபிடிக்கப்பட்டதோ அன்றைக்கே தன்னை அந்த தாயின் ஸ்தானத்துக்கு உயர்த்தி கொண்டாள் அகிலா. அம்மாவை படுக்க வைத்து அப்பாவை, அண்ணாவை, தம்பி தங்கையை பார்த்து கொள்ளும் பொறுப்பை யாரும் சொல்லாமலேயே தனதாக்கி அவள் சின்ன வயசு முதற்கொண்டே தானாக ஊறிப்போன பொறுமை, சற்றென்று பிறருக்காக விட்டு கொடுக்கும் சுபாவம் குடும்ப பாரத்தை எளிதாகவே தாங்க அவளுக்கு கற்றுத்தந்தது. சாரதா படுத்து 2 வருஷங்கள் ஆவதற்குள் சம்பளத்தை கொணர்ந்து தன் 18 வயசு பெண்ணிடம் கொடுக்கவும், அவள் எப்படி செலவு செய்தாலும் அது குடும்பத்தின் நன்மைக்கே என்றும் மகாதேவன் புரிந்து கொண்டார். பள்ளியில் தொண்டை வற்ற பாடம் எடுத்த பின்னர் பள்ளி டியூஷனை முடிப்பார். வீட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் காஃபியை குடித்ததும் பங்களாவுக்கு டியூஷன் எடுக்க போவார். மணி இரவு 9 நெருங்குகையில் மறுபடியும் வீட்டுக்கு வருவார். அதற்குள் மற்றவர்களுக்கு சாப்பாடு போட்டுவிட்டு அவருக்காக அகிலா காத்திருப்பாள். இலையில் சாதத்தை போட்டு ஒரு துவையலோ இல்லை சுட்ட அப்பளமோ வைத்து கூட்டு ரசத்தை அவள் ஊற்றுவாள். பின்னர் மோர் சாதம், தொட்டுக்கொள்ள உலர்ந்த உப்பு நார்த்தங்காய், பரிமாறும் அன்பு. மகளை பார்க்கையில் பாசம் மகாதேவனுள் பிரவாகம் இருக்கும். நீயும் சாப்பிடமா என்றால், நீங்கள் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்றேன்ப்பா என்று சொல்வாள் அகிலா. அவளுக்கு என்று துவையலோ ரசமோ கூட மிஞ்சி இருக்காது என்பது மகாதேவனுக்கு தெரியும். மோர் இருந்தால் உண்டு, இல்லை என்றால் சாதத்தில் உப்பை போட்டு தண்ணீருடன் கரைத்து 2 மடக்கு குடிப்பாள் என்பது அவருக்கு தெரியும். முதல் தடவை மகள் இப்படி ஒன்றும் சரியாக சாப்பிடாததை கண்டுபிடித்த போது மகாதேவன் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். என்னம்மா அகிலா, என்னம்மா என்று அவர் துடித்து போனார். சின்னதாய் புன்னகைத்தாள் மகள். இப்போ என்ன நடந்துடுத்து? எதுக்காக இப்படி வருத்தப்படணுமாப்பா? எங்களுக்கெல்லாம் இருக்கிற பாழும் வயிறு உனக்கு உண்டு அகிலா. அதுக்கு மட்டும் ஏன் இந்த ஓர வஞ்சனைமா? அப்பா, நீங்கள் நாள் பூரா பள்ளிக்கூடத்திலே உழைக்கிறீள். 2 நிமிஷம் அக்காடான உட்கார முடியாதபடி டியூஷன் வேறு. ராமு பவானி சின்ன குழந்தைகள், வளர்கிற வயது. அம்மா சீக்காளி. உங்களுக்கெல்லாம் தானப்பா சத்தான சாப்பாடு வேணும். எனக்கு என்னத்துக்கு? வீட்டோடு இருக்கேன். வேலையும் அப்படி ஒன்றும் இல்லை. மத்தியானமெல்லாம் தூங்குறேன். ராத்திரி மூக்கு முட்டை சாப்பிட்டால் உடம்பு ஊதி போகிறது. இந்த வயசுலே பரங்கிக்காய் மாதிரி இருந்தால் எப்படி? அதுக்காகத்தான் வேணுமெனே குறைச்சி சாப்பிட்றேன்ப்பா. இதுக்கு போய் வருத்தப்படுவானேன்?
மகாதேவனுக்கு மகள் சொல்வது பச்சை பொய் என்று தெரியும். காலையில் 5 மணிக்கு எழுந்தால் இரவு 10 ஆகிறது அகிலா காலை நீட்ட. சமைத்து வீடு பெருக்கி துணி துவைத்து பத்தி தேய்த்து நடுநடுவில் வேதா மாமி தோட்டத்தில் மல்லிகை செடிகளில் இலையை உருவி விடுவாள். ரோஜாவின் கிளைகளை மடக்கி பதியன் போடுவாள். சின்னதாய் இடத்தை கொத்தி கொத்தமல்லி தெளிப்பாள். வேதா மாமிக்கு ஸ்டோர் ரூம் ஒழித்து கொடுப்பாள். அரைத்து கரைத்து சமையலில் ஒத்தாசை பண்ணுவாள். பகல் நேரங்களில் மாமிக்கு ராமாயணம் படித்து சொல்லுவாள். போதுமா வேலைகள்? 18 வயசு பெண்கள் இந்த காலத்தில் எந்தெந்த மாதிரியெல்லாம் தலைகீழாய் இருக்கிறார்கள். ஆனால் அகிலா அனுபவித்த ஆண்டு ஓய்ந்து போன 60 வயசு பெண்மணியின் முதிர்ச்சி அல்லவா அவளிடம் குடிக்கொண்டு விட்டது. 18 வயசு பெண்ணுக்கு எங்கிருந்து வந்தது இத்தனை விவேகம்? இரவின் ஓட்டத்தில் கீழ்ச்சல் பாயில் தூக்கம் வராமல் மகாதேவன் புரண்டு படுக்கையில் அகிலா சுமக்கும் குடும்ப பாரம் அவர் கண்களில் நீரை கசிய செய்யும். டிபி வந்து ஓரளவு குணமானதும் பழையபடி எழுந்து சாரதா நடமாடுவாள் என்று எண்ணி இருந்தது தப்பு கணக்காக்கி விட்டது. இப்போதெல்லாம் ஆஸ்துமா ரொம்ப அதிகரித்து விட்டது. சதா இருமல், சளி, கோழை, இழுப்பு. தினசு தினசாய் மருந்துகள் வாங்கி கொடுத்தால் குறையுமோ என்னமோ. ஆனால் யாருக்கு கட்டுப்படியாகும்? தான் நிரந்தர நோயாளியாகவே ஆனதில் கூட சாரதாவுக்கு வருத்தமில்லை. ஆனால் சின்ன சிட்டுக்குருவி தலையில் பனங்காயை ஏற்றி வைத்த மாதிரி அகிலாவின் தோள்களில் அவளுடைய பொறுப்புகளை சுமத்திவிட்டு தான் கையால் ஆகாதவளாக பாதி சமயங்களில் கிடப்பதை எண்ணித்தான் அவள் கணவனிடம் அழுவாள். பல்லை கடிச்சுண்டு இரு சாரதா, இன்னும் ஒரு வருஷம் நம்ம சுவாமி வேலைக்கு போய் நல்ல வைத்தியம் பண்ணினால் பலத்துடன் எழுந்து உட்காருவாய். அப்புறம் அகிலாவுக்கு நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்தை பார்த்து ஜாம் ஜாம் என்று கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் என்ன என்று மகாதேவன் சமாதானம் சொல்லுவார். அவர்கள் இருவரும் தான் எத்தனை எத்தனை மனக்கோட்டைகளை கட்டியிருந்தார்கள். மூத்த பிள்ளை நன்றாய் படிக்கிறான், கெட்டிக்காரன், குடும்பத்தை பொறுப்புடன் தாங்குவான் என்று எத்தனை எத்தனை முறை சொல்லி தங்களுக்குள் மகிழ்ந்திருக்கிறார்கள். அத்தனையும் பொய்யாக்கிவிட்டு இரண்டு கையாலும் சேற்றை கரியை வாரி அவர்கள் முகத்தில் பூசி விட்டு தன் பந்த பாசங்களை எல்லாம் அறுத்து கொண்டு ஓட அந்த சுவாமிக்கு எப்படித்தான் துணிந்தது?